நாடாளுமன்றத்தில் ஆந்திராவில் நடந்த ஆணவ கொடையை கண்டித்து பேசி ஆந்திராவுக்கு போன அமிர்தான் ஒரு பெண்ணு கணவனை கொடூரமா வெட்டி கொண்டு பெண் கற்பிணி இருந்தாங்க வீட்டில் போயிட்டு அந்த குடும்பத்தை சந்தித்து கட்சியின் சார்பில் ஒரு லட்சம் ரூபாய் இழப்பீடு கொடுத்து விட்டு அந்த ஊர்ல நானும் எம்பி நிற்க போறேனா அந்த ஊர்ல வேற ஏதாவது ஓட்டு கேட்க போறேமா சமாதான அரசியல் இந்தியா முழுக்க எல்லாம் தடுக்க முடியும் நாம வந்து இந்த ஆட்சிகள் தான் காரணம் அவங்க தான் காரணம் அவங்க கூட இருக்கிறவங்க தான் காரணம் இப்படின்னு சொல்லிட்டு எஸ்கே பாக்குறோம் அவங்கள்ட கோரிக்கை நம்ம வைக்கலாம் ஆளுங்கட்சியா இருக்கிற யாரா இருந்தாலும் எடப்பாடியா இருந்தாலும் யாரா இருந்தாலும் அம்மா மாயாவதி அம்மா வந்து நாலு முறை தம்ப உத்தரப்பிரதேசத்துல பிரதேசத்துல முதலமைச்சரா இருந்தாங்க இன்னைக்கு என்ன அங்க இருக்கிற நிலை சாதிய வன்கொடுமைகள் குறைந்ததா அல்லது அவங்க ஆட்சி காலத்துல குறைந்ததா இல்ல அதுக்கு என்ன காரணம்னா அவங்க காரணம் கிடையாது நானே முதலமைச்சரான கூட என்னால் கட்டுப்படுத்த முடியுமா முடியாது அதுக்கு என்ன காரணம்னா சமூகத்தில் இதுவெல்லாம் தப்புன்னு சொல்லக்கூடிய அளவுக்கான விழிப்புணர்வு இல்லை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு புரட்சிகரமான சட்டத்தை நமக்கு வழங்கி இருக்கிறார் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று சொல்வதற்கு முடியவில்லை அதனால்தான் டெல்லியிலும் ஆணவ கொலை தடுப்பு சட்டம் கொண்டு வரதுக்கு தயங்குகிறார் மாநில அரசுகளும் தயங்குகின்றன

இதுவரையிலும் தமிழ்நாடு அரசு அன்னைக்கு எடப்பாடி இருந்த காலத்திலும் சரி அல்லது ஜெயலலிதா இருந்த காலத்திலும் சரி இதுவரையிலும் அதை பத்தி எந்த கருத்து சொல்லல பயப்படுறாங்க ஆணவ கொலைகள் தடுப்பு சட்டம் கொண்டு வந்தால் தலித் அல்லாதவர்களின் எதிர்ப்பை சம்பாதிக்க நேரிடும் என்ற அச்சம் இதான் சமூகத்தில் இருக்கிற நிலவுகிற சூழல் அப்படி இருந்தா பரவாயில்ல அவங்க எதிர்ப்பை சம்பாதிச்சிங்க சட்டம் கொண்டு வாங்க சொல்லல அந்த உளவியலை எப்படி தகர்ப்பது அதை மாற்றி அமைப்பது என்ன எப்படி பாப்பாப்பட்டியிலும் விழிப்புணர்வை ஏற்படுத்தி அவர்களின் ஒப்புதலோடு பாப்பாப்பட்டியிலும் கீரிப்பட்டியிலும் தேர்தல் நடத்த முடிந்ததா இல்லையா தேர்தல் நடத்தப்பட்டதுதானே தலித்துகளை ஊராட்சி மன்ற தலைவராக அதே நாற்காலியில் அமர வைத்தது திமுக ஆட்சி காலத்தில் என்பது அனைவரும் அறிந்த உண்மைதானே முடியும் அந்த துணிச்சல் வேண்டும் கொலைகளை தடுப்பதற்கு சட்டம் கொண்டு வர தமிழ்நாடு அரசுக்கு விடுக்கிற வேண்டுகோள் சிபிசிஐடி விசாரணைக்கு மாற்றி உத்தரவு போட்டு இருக்கிறார் முதல்வர் அவருக்கு நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே விடுக்கிற வேண்டுகோள் தயவு செய்து சிபிசிஐடி விசாரணைக்கு மட்டுமே அதை ஒப்புவிக்க வேண்டாம் உயர் நீதிமன்றத்தின் கண்காணிப்பில் சிறப்பு புலனாய்வு விசாரணைக்கு ஆணையிட வேண்டும் இது கோரிக்கை இந்த வழக்கில் ஏனென்றால் என்றால் சுற்றம் சுமத்தப்பட்ட ரெண்டு பேர் காவல்துறையில் அதிகாரிகளாக இருக்கிறார் அப்பாவும் அம்மாவும் சப் இன்ஸ்பெக்டர் ரெண்டு பேரும் போலீஸ் டிபார்ட்மெண்ட் காவல்துறை வழக்கமான சட்டம் ஒழுங்கு காவல்துறை அல்லது சிபிசிஐடி காவல்துறை யாரா இருந்தாலும் அவர்கள் சாதகமாக இருப்பார்கள் என்று எப்படி சொல்ல முடியும் வாய்ப்பு இல்லை காவல்துறையினரே காவல்துறையினரை விசாரிக்கக்கூடிய சிபிசிஐடி விசாரணை வேண்டாம் இது விடுதலை சிறுத்தைகளின் வேண்டுகோள் உயர் நீதிமன்ற கண்காணிப்பில் நீதிபதிகள் உள்ளிட்ட எக்ஸ்பர்ட்ஸ் புலனாய்வு துறையில் ஆற்றில் உள்ளவர்களை ஒரு குழுவாக நியமிக்க வேண்டும் ராஜீவ் காந்தி படுகொலைக்கு போலீஸ் படைத்தாங்க கார்த்திகேயன் ஒரு அதிகாரி தலைமையில் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போட்டாங்க எஸ் ஐ அவர் தான் விசாரிச்சார் அந்த மாதிரி நேரடியா கோர்ட் மானிட்டர் பண்ணணும் என்ன இன்வெஸ்டிகேஷன் என்ன இம்ப்ரூவ்மெண்ட் என்ன டெவலப்மெண்ட் இந்த வழக்கில் பண்ணணும் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போடணும் இதுதான் இந்த ஆர்ப்பாட்டத்தின் ஊடாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்நாடு அரசுக்கு வலியுறுத்தக்கூடிய முதன்மையான கோரிக்கை இரண்டாவது சட்டப்படி அந்த குடும்பத்திற்கு வழங்க வேண்டிய இழப்பீடு அவங்க வேணாம் சொல்றாங்க அது வேற விஷயம் ஆனால் ஆஃப் ஓ ஆக்ட் திருத்தம் செய்யப்பட்ட சட்டம் அது என்ன சொல்லுகிறது தமிழ்நாட்டில் மட்டும் அது நடைமுறையில் இல்லை மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு உடனடியாக புதிய வீடு வழங்கணும் நிலம் ஏக்கர்ல இருந்து ஏக்கர் வரையிலும் உழவுக்கு நிலம் கொடுக்கணும் அரசு வேலை வாய்ப்பு தரணும் லட்சம் உடனடியாக அவங்களுக்கு இழப்பீடா தரணும் அவங்க பாதுகாப்புக்கு உரிய நடவடிக்கை எடுக்கணும் இதெல்லாம் அந்த சட்டம் சொல்லுது ஆனால் உச்ச நீதிமன்றம் இந்த ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு சாதி பஞ்சாயத்து அமைப்புகள் இருந்தால் அதை கண்காணிக்கணும் சொல்லுது அதை தான் நாம் சொல்கிறோம் இதுக்கு தனியாக ஒரு இன்டெலிஜென்ஸ் வேணும் இன்டெலிஜென்ஸ் வேணும் இன்டெலிஜென்ஸ் வேணும் உளவுத்துறை வேணும் சாதி மத வெறியர்களை கண்காணிப்பதற்கென்று உளவு பிரிவு தேவை கீ பிரான்ஞ்சுக்கு தனியாக உளவு பிரிவு இருக்குல்ல யார் நக்சல் பாரிகளை கண்காணிக்கிறதுன்னு யார் வெடிகுண்டு செய்கிறான் நக்சல் பாரிகளோடு தொடர்பில் இருக்கிறான் தனி தமிழ்நாடு கோரிக்கை வைக்கிறான் அல்லது வேற ஏதாவது கோரிக்கை வைக்கிறான் அவர்களை கண்காணிப்பதற்கென்று உணவு பிரிவு சாதி பிரச்சனைகளை தூண்டக்கூடிய மத பிரச்சனைகளை தூண்டக்கூடிய சக்திகளை கண்காணிப்பதற்கென்று அவர்களின் நடவடிக்கைகளை கண்காணிப்பதற்கென்று ஒரு அமைப்பை உருவாக்க வேண்டும் என்று திருமாவளவன் சொல்லுவது மட்டுமல்ல உச்ச நீதிமன்றமே சொல்லுகிறது கா பஞ்சாயத்து அந்த நடவடிக்கைகளை கண்காணித்து அவர்களின் அதுபோல தீர்மானங்கள் நிறைவேற்றினா அதை தடுக்கணும் அப்படிங்கிறாங்க அதை தடுக்கணும் தடுப்பு நடவடிக்கை அதன் பிறகு கொலை நடக்காமல் தடுப்பதோடு மட்டுமில்லாமல் அதை ஊக்கப்படுத்தக்கூடிய சக்திகளை அடையாளம் கண்டு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும் தென் மாவட்டங்கள்ல இது அதிகரித்து கொண்டே இருக்கிறது தொடர்ச்சியான படுகொலைகள் சாதி அடிப்படையில் கட்சி பொறுப்பு ஒரு குறிப்பிட்ட ஆட்சி பொறுப்பு என்று பத்தாம் விலை சொல்லிவிட்டு போக நாங்கள் விரும்பவில்லை அவர்களுக்கும் பொறுப்பு இருக்கிறது ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் பொறுப்பு இருக்கிறது நீதித்துறையினருக்கும் பொறுப்பு இருக்கிறது காவல்துறையினருக்கும் பொறுப்பு இருக்கிறது ஜனநாயக சக்திகளுக்கும் பொறுப்பு இருக்கிறது காலம் காலமாக நீடிக்கிற இந்த சாதிய மனோநிலையை தகர்த்தெறிய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது அதற்கு என்ன தீர்வு ஜனநாயகத்தை பரப்ப வேண்டால் சுப்ரீம் கோர்ட் டைரக்ஷன் அதன் அடிப்படையில் அங்கு தந்திருக்கிற வழிகாட்டும் நெறிமுறைகளை அல்லது தீர்ப்பை தமிழ்நாடு அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும் மூன்றாவது சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதற்கான அதிகாரம் மாநில அரசுக்கு இருக்கிறது என்கிற நிலையிலே ஆணவ கொலைகள் தடுப்பு சட்டத்தை தமிழ்நாடு அரசு இயற்ற வேண்டும் தேசிய அளவில் சட்டம் வேண்டும் அதற்காக தொடர்ந்து இந்திய ஒன்றிய அரசாங்கத்திடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில அழுத்தம் கொடுக்கிறோம் மக்களவையில் பேசுகிறோம் நேற்றைக்கு கூட அமித்ஷா அவர்களை எப்படியாவது நேரிலே சந்தித்து இந்த பிரச்சனை குறித்து பேசுவதற்கு பேசிவிட வேண்டும் கடுமையாக முயற்சித்தோம் லோக்சபாவுக்கும் நாங்க அங்கே இருந்த மாதிரி தெரியல ரொம்ப நேரம் மணிக்கணக்கில் நானும் ரவிக்குமாரும் போய் அங்க காத்திருந்து காத்திருந்து பார்த்து விட்டு அவருடைய பர்சனல் செக்ரட்டரி கிட்ட இந்த மனுவை அவர்கிட்ட நீங்கள் ஒப்படைக்கணும் கொடுத்துட்டு இந்த மனுவில் என்ன சொல்லி இந்திய ஒன்றிய அரசாங்கம் ஆணவ கொலைகளை தடுப்பதற்கு உடனடியாக சட்டம் இயற்ற வேண்டும் என்று அந்த உச்ச நீதிமன்றம் சொல்லி இருக்கிற வழிகாட்டுதல்களை எல்லாம் குறிப்பிட்டு ஒரு விரிவான கடிதத்தை கோரிக்கை மனுவை தேசிய பார்வையோடு வழங்கியிருக்கிறோம் தமிழ்நாட்டுக்கு மட்டும் வேணும்னு நம்ம சொல்ல தென்னிந்திய தென் மாவட்டங்களுக்கு மட்டும் வேணும்னு சொல்ல இந்திய அளவில் எங்கேயும் ஆணவ கொலைகள் நடக்க கூடாது ஹானர் நடக்க கூடாது அது சட்டம் வேண்டும் அதற்கு முன்னதாக தமிழ்நாடு அரசால் ரெண்டு அரசாங்கத்துக்கும் சட்டம் ஏற்ற முடியும் சட்டம் ஏற்ற முடியும் சில விஷயங்களில் தமிழ்நாடு அரசு மட்டும்தான் செய்ய முடியும் சில ஒன்றிய அரசு மட்டும்தான் செய்ய முடியும் சில விஷயங்களில் ரெண்டு பேருக்கும் அதிகாரம் இருக்கு அவங்க செஞ்சா அந்த சட்டத்தை இவங்க பண்ணலாம் இவங்களே ஒரு சட்டத்தை நிறைவேற்றி அதை நடைமுறைப்படுத்தலாம் அதுக்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் சட்டம் அனைத்து மாநில அரசுகளின் ஒப்புதலோடு நிறைவேற்றப்படுவதற்கான கால தாமதம் ஏற்பட்டுக் கொண்டிருக்கிற சூழலில் தமிழ்நாடு அரசு ஆணவக் கொலைகள் தடுப்பு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்துகிறோம் கோரிக்கைகளை இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம் வைக்கிறோம் ஒன்று சிபிசிஐடி விசாரணையிலிருந்து மாற்றி உயர்நீதிமன்ற நீதிமன்ற கண்காணிப்பின் கீழ் சிறப்பு புலனாய்வு குழுவின் விசாரணைக்கு ஆணையிட வேண்டும் இரண்டாவது உச்ச நீதிமன்றம் ஆணவ கொலைகள் தொடர்பாக இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அளித்த தீர்ப்பில் சொல்லப்பட்டிருக்கிற கடமைகளை நிறைவேற்ற முன்வர வேண்டும் மூன்றாவது சட்டப்பூர்வமாக அந்த குடும்பத்திற்கு என்ன இழப்பீடு தர வேண்டுமோ பாதுகாப்பை தர வேண்டுமோ அந்த இழப்பீட்டை வழங்க வேண்டும் பாதுகாப்பை தர வேண்டும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே தமிழ்நாடு அரசுக்கு நாங்கள் விடுக்கிற வேண்டுகோள் அந்த குடும்பத்திற்கு அவன் ஒரு மென்பொருள் பொறியாளர் சாப்ட்வேர் என்ஜினியர் ஒரு கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று நாங்கள் வேண்டுகோள் நான்காவது ஆணவர் கொலைகள் தடுப்புச் சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் இந்த நான்கு கோரிக்கைகளை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் தமிழ்நாடு முதலமைச்சரவர்களை மாண்புமிகு முதலமைச்சரவர்களை நேரிலே சந்தித்து வலியுறுத்துவோம் என்பதை சொல்லி இத்தகைய ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கு அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளுக்கும் ஒருங்கிணைய வேண்டும் இது எசி நான் எஸி பிரச்சனை அல்ல இது தேசிய அளவிலான சமூக பிரச்சனை